அடுத்த வழக்கு, அரசு பேருந்து மோதி ஒருவர் உயிரிழந்த பிறகு அவரது குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்குவதில் ஒரு பெரிய கால தாமதம் ஏற்பட்டிருக்கு. இதற்காக நீதிமன்றத்தின் வாசற்படிகளை அந்த குடும்பம் ஏறி இருக்கு. அந்த வழக்கை பத்தி பேசலாங்க சார்.
இது வந்து மதுரை ஏரியாவில் நடந்த ஒரு விஷயம். அந்த மாதிரி நிறைய கேசஸ் வந்து நடக்குதுன்னு வைங்களேன். இப்போது சுப்பம்மாள் அப்படின்றவங்களுடைய கணவர் வந்து ஒரு கவர்மெண்ட் பஸ் மோதி அந்த பஸ்ஸின் இதில் அடிபட்டு அவர் இறந்து விடுகிறார்.
ஓகே, காரணம் அரசு பேருந்து.
அரசு பேருந்து. ஸோ இந்த நீதிமன்றத்தில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
லட்சம் ம்
அப்புறம் இல்லை இல்லை நம்ம வந்து சமாதானமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. லோக் அதாலத்துன்னு வைங்களேன்.
அது எங்கெங்கெல்லாம் இருக்குங்க சார்?
அதாவது அதில் அதில் ஒரு மூணு பேர் உட்காருவாங்க.
ஓகே,
மூணு பேர் உட்காந்து என்ன சரி என்ன தவறு அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு கடைசியாக வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒப்புதல் வழங்குற மாதிரி கன்சென்டிங் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுன்னு வச்சுக்கலாமே.
ஒரு சமரச தீர்வு மாதிரி பேசி முடிச்சுக்கிறதா?
ரம் அதே தான் சமரச தீர்வு தான்.
ஓகே,
ஸோ அதில் வந்து ஒரு எட்டு புள்ளி சில்லற கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, இன்ட்ரெஸ்ட்லாம் சேர்க்கணும்னு சொல்லி இது ஒத்துக்கிட்டு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து வந்து அந்த கழகம் வந்து பணத்தை டெபாசிட் பண்ணல.
கழகம் ஓகே
இப்போ இந்த பெண்மணி வந்து தனியாக க கணவன் இல்லாத ஒரு பெண்மணி, குழந்தைகள் இருப்பாங்க, குடும்பம் இருக்கும், இதெல்லாம் சேர்ந்து அவங்க வேறு வழியே இல்லாமல் இதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு நிறைவேற்று மனு சிஎம்ஏ மாதிரி போடுறாங்க. ஸோ இது வந்து மதுரை கிளையில் ஹைகோர்ட் மெட்ராஸில் நடக்குது.
ஓகே ம்
ஜஸ்டிஸ் பி டி ஆஷா அவர்கள் தான். அவங்க வந்து கொஞ்சம் ஷார்ப்பான டைப் தான். டக்கு டக்குன்னு ஒய் நோ அப்படின்ட்டு கரெக்டாக பேசுவாங்க. ஜட்ஜி வந்து பார்க்குறாங்க, இது ஏன் இந்த மாதிரி, அதாவது ஒரு மக்கள் நீதிமன்றத்தில் இது இறுதியாகப்பட்டது, இதுக்கே நீங்கள் பணம் கட்டல, இது வந்து பன்னெண்டு லட்சத்து சில்லறை அப்படின்னு சொல்லப்படுகிறது, அதுக்கு நீங்கள் எந்த தேதியிலிருந்து சொல்லப்படுகிறதோ அது வரைக்கும் நீங்கள் பணம் கட்டுற வரைக்கும் ஏழரை பர்சன்ட் வந்து வட்டி கட்டணும்.
வட்டி கட்டணும்.
இப்போ நான் இந்த மக்கள் நீதிமன்றம் சொல்லியும் நீங்கள் ஒரு ஒம்பது மாதம் கட்டவே இல்லையே, அதுக்காக வேண்டி ஆறு பர்சன்ட் வந்து பெனால்ட்டி இன்ட்ரெஸ்ட் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ நார்மலி இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னால், எஃப்ஐஆர், அந்த scene of occurrence, eye witness இதெல்லாம் பார்த்தாலும் கூட ஒன்று வந்து ஒரு லாஸ் ஆஃப் லைஃப் இல்லை, ஒரு மனிதன் உயிரிழந்து விடுகிறார், முடியாத ஒரு உயிர் பறி போயிருக்கிறது.
விலை மதிக்க முடியாத உயிர் பறி போயிருக்கிறது,
அப்புறம் loss of love and affection, தன்னுடைய கணவனை இழந்து, குழந்தைகள் தன்னுடைய தகப்பனை இழந்து லவ் அண்ட் அஃபெக்ஷன் இல்லை இருக்காங்க.
மிகப்பெரிய ஆதரவு இல்லாம நிக்கிறாங்க.
அப்புறம் ஒரு லாஸ் ஆஃப் எஸ்டேட் அந்த மாதிரி அவர் வேணா ஒரு பொருள்கள் சேர்த்துருக்கலாம். அப்புறம் அவருக்கு ஃபினரல், அதாவது இறப்பு இறுதி ச இறுதி சடங்குகள் நடக்குது இல்லையா, அதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி போடுவாங்க.
சடங்குகள்
ஸோ இதெல்லாம் சேர்த்து வரும்பொழுது இந்த அமௌண்ட் வந்து குறுகியதாக இருக்கலாம்.
இன்னும் அவங்க கைக்கே போயிடுச்சு சார். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இப்போ அப்படின்னு ஒன்பது வருஷம் ஆயிடுச்சுங்க சார்.
இன்னும் கைக்கே போகல. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ஆயிடுச்சு. இப்போ அந்த அம்மாவனுடைய நிலை பாருங்க, அந்த குழந்தைகள் படிப்பு என்ன ஆயிருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது government has to take necessary action. அதாவது போக்குவரத்து துறை.
இமீடியட் ஆக்ஷன் சார்.
அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி காரணங்கள் இருக்கும்பொழுது உடனே ஒரு நீதிமன்றத்தை அணுகணும்னு சொன்னால் ஒரு வக்கீலை பிடிச்சி இந்த மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க. அந்த ஒரு அப்ளிகேஷன் போடும்போது உடனடியாக ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போது இப்போ இந்த எட்டு லட்சம் செவன் நைன்டி நைன் அப்படின்னு சொல்கிறோம், அது பன்னெண்டு லட்சமாக மாறுது. அதுக்கு ஏழாயிரம் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. சொல்லி முடிச்ச பிறகும் நீங்கள் பணம் கட்டலன்றதுனால ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது.
ம்
டிசைட் பண்ண பிறகு பணம் கட்டுற வரைக்கும் ஆறு பர்சன்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அந்த பெண்மணிக்கு உதவும் நேரமாக, ஒரு நல்ல நேரமாக தான் நான் நினைக்கிறேன்.
அவங்க ஒரு போராட்டத்தை, ஒரு சட்ட போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க.
முன்னெடுக்கிறாங்க. எஸ், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த சூழலில் வந்து இதே மாதிரி தான் வேற வேற கேஸுங்கெல்லாம் நம்ம பார்க்கும்போது எம்சிஓபி கேசஸ் வந்து ஜஸ்டிஸ் வந்து எவ்வளோ கொடுக்கலாம் கொடுக்க வேணான்றது அவங்க இஷ்டம். யார் யார் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு அப்பா இருக்காரு, அம்மா இருக்காங்க, தம்பி இருக்கான், தங்கச்சி இருக்கா, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருக்கு வந்து ஒரு உதாரணமாக இவ்வளோ ரூபா தான் அவருக்கு வருமானமாக இருக்கிறது, அல்லது மேலே படிச்சிருந்தா வந்து ஒரு பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் கூட ஆயிருக்கலாமே. இப்போ அந்த இழப்பீடு தொகையெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க.
ஓ,
அந்த டேபிள் ஒன்று இருக்கும், தேர்ட்டீன் டேபிள் அந்த மாதிரி ஒரு டேபிள்ஸ் இருக்கும். அந்த அடிப்படை அட்டவணையின் கீழ் தான் இந்த மாதிரி பணத்தை வந்து
இழப்பீடை கூட ஒரு வரைமுறை பார்த்து தான் கொடுப்பாங்க.
வரைமுறைக்குள்ளே தான் நடக்கும். அது இவ்வளோ தூரம் ஒரு இருபத்தி ஒரு வயசு பையன், இருபத்தி ரெண்டு வயசு பையன் இறந்துட்டான்னா அவன் என்ன படிச்சுட்டு இருக்கான், ஏது படிச்சுட்டு இருக்கான், சில கோடிகள் கூட போகலாம்.
ஓ,
எஸ், அந்த மாதிரி சில நேரங்களில் நடக்கிறது உண்டு. ஸோ இந்த அம்மா வந்து சாதாரணமாக இருக்கிறதுனால அல்லது அவங்க கணவருடைய வருமானத்தை பொறுத்து தான் இந்த அம்மாவுக்கு வந்து இழப்பீடு கிடைக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதை பேஸ் பண்ணி தான் உடனடியாக இந்த தீர்வு வழங்கப்பட்டிருக்குது. அது நீங்கள் கட்டிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம், ஜஸ்டிஸ் பிடி ஆஷா கிட்ட இன்னொரு இது என்னென்னா, இப்போ பத்து லட்ச ரூபாய் வாங்குறாங்க, பன்னெண்டு லட்ச ரூபாய் வாங்குறாங்கன்னு வைங்களேன். அவங்க கட்டியிருக்கிறது ஒரு நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் என்னமோ கட்டியிருப்பாங்கன்னு வைங்க. இனிஷியலி ஒரு லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ ஃபீஸ் கட்டணும்னு இருக்குது.
எதுக்குங்க சார்?
அதாவது என்னுடைய இயலாமை இருக்கிறதுனால நான் பணம் வந்த பிறகு நான் கட்டிடுறேன்னு சொல்லி ஒரு இதில் ஒரு அண்டர்டேக்கிங் கொடுத்துருப்பாங்க பெட்டிஷன்லேயே.
ஓகே.
அப்போ இந்த பணத்தை கட்டினா தானே உனக்கு மொத்த பணமும் கிடைக்கும்.
ம்
அதனால் இந்த ஆர்டர் ஆன பிறகு இந்த பணத்தை வந்து இவங்க கோர்ட் வந்து அந்த பணத்தை கட்டிட்டாங்க அப்படின்னு உறுதி செய்த பிறகு அந்த பண மீதி பணத்தை வந்து டிஸ்பஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது நீதிமன்றத்துக்கும் நல்லது, இந்த அவர்களுக்கும் நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ எப்பவுமே வந்து ஒரு இழப்பீடு தொகை வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக உறுதியாக அளித்துவிட வேண்டும். அது எந்த டிபார்ட்மெண்ட், எந்த இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது அரசு போக்குவரத்துக்கு இன்சூரன்ஸே இல்லாமல் இருக்கும். அப்போது அரசு போக்குவரத்து துறை தான் அந்த பணத்தை கட்டணும். எனக்கு இன்சூரன்ஸ் இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் இழப்பீடு வந்து இவருக்காக கொடுக்கப்படுகிறது, அது உன்னால தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து அவர்கள் உறுதிப்பட நடந்து கொள்ள வேண்டும் என்பது தான் தமிழ்நாடு கோரிக்கையாகவும் இருக்கும். அல்லது எம்சிஓபி கேசஸே அந்த மாதிரி தான். இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ் இதில் என்னென்னா, யார் எந்த இடத்துல அடிபட்டிருந்தாலும் அல்லது இறந்து போயிருந்தாலும் கூட அந்த குடும்பம் எங்கே போடணும்னு நினைக்கிறாங்களோ, சப்போஸ் மெட்ராஸில் ஒரு டூர் வந்திருக்காரு அல்லது ஏதோ ஒரு ஆஃபீஸ் வேலையை வந்திருக்கு, ஒரு அடிபட்டுருதுன்னு வைங்க, ஆனால் இருக்கிறது டெல்லி, அப்போ டெல்லி நீதிமன்றத்துலேயும் போடலாம், ஜூரிஸ்டிக்ஷன் அங்கே வந்துடும். இது ஒரு யூனிக் ஒரு ஜூரிஸ்டிக்ஷன் வச்சுக்கலாமே. ஸோ யாருக்கு என்ன வசதிப்படுகிறதோ அந்த ஊரில் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து கொள்ளலாம்,
பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு அருகிலேயே அந்த நீதியை பெற்றுக்கொள்ளலாம்,
பெற்றுக்கொள்ளலாம். அதுதான் நான் சொன்னேன், எப்பவுமே வந்து நீதிமன்றங்கள் வந்து யார் பாதிக்கப்படுகிறார்கள் அவர்கள் சார்பில் நின்று தான் பேசும். அது வந்து கஸ்டோடியன்.
அவர்களுக்காக நிற்கும்.
எஸ், நிச்சயமாக.
ஓகேங்க சார்.